பழசை முழுசாக அழிச்சு புதுசாக வந்தவங்க பட்டத்தை தூக்குவாங்களா? பொறுத்திருந்து பார்ப்போம். Welcome to sports eleven, இவங்க sports eleven. இப்போ நம்ம பார்க்க போகிற டீம் பஞ்சாப் கிங்ஸ். புதுசாக ரிக்கி பாண்டிங் சார்ஜ் எடுத்ததுலேருந்து அவங்களுடைய பிளேயர் ரிட்டன்ஷன்ஸ்லேருந்து எல்லா விஷயத்துலையுமே பயங்கரமான அதிரடியான விஷயங்களை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இளம் வீரர்கள் ஷசாங்க் சிங் மற்றும் பிரப் சிங் சிம்ரன் ரெண்டு பேரை மட்டுமே ரிட்டைன் பண்ணியிருந்தாங்க. அதில் அவங்க பிக் பண்ணியிருந்த வீரர்களை வேகமாக பார்த்துட்டு பிளேயிங் லெவனை அனலைஸ் பண்ணிடுவோம். ஸோ அவங்களுடைய மேஜர் பிக் மார்க்கி பிளேயர்லேருந்து ஸ்ரேயஸ் ஐயர் இருபத்தாறு புள்ளி ஏழு அஞ்சு கோடி வர்த்தான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினஞ்சு டு பதினெட்டு கோடிக்குள்ளே எடுத்திருந்தா உண்மையிலேயே ரொம்ப வர்த்துன்னு சொல்லுவேன். இருபத்தாறு புள்ளி ஏழு அஞ்சு ஸ்ரேயஸ் ஐயர் மாதிரி ஒரு வீரருக்கு நிச்சயமாகவே கொஞ்சம் அதிகம் தான். இருந்தாலும் அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் ஒரு டைட்டில் வின்னிங் கேப்டன் அப்படின்ற வகையில் அதை கொடுத்து அவ்வளோ தொகையை கொடுத்து எடுத்திருக்கிறாங்க. அவருடைய பெர்ஃபார்மன்ஸில் காட்டுவாரான்றதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஸோ அப்படியே போனோம்னு சொன்னால் நெஹல் வதேரா ஃப்ரம் மும்பை இந்தியன்ஸ். மும்பை இந்தியன்ஸோடைய ஸ்கவுட் கண்டுபிடிச்சு கொண்டு வந்து ஒரு கடந்த ரெண்டு சீசன்களாக மும்பை இந்தியன்ஸ்க்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ்களை கொடுத்த வதேராவை அப்படியே வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. So four point two crores நல்ல பை அப்படின்னு சொல்லிடலாம். மிடில் ஆர்டருக்கு ஒரு அற்புதமான சாய்ஸ், லெஃப்ட் ஹேண்டர்ன்றது கூடுதல் பலம். கூடவே பார்த்தோன்னா இளம் வீரர்களா ஹனூர் சிங், யஷ்தூருடைய World Cup winning under nineteen டீமில் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக விளையாடினவர், லெஃப்ட் ஹேண்டர்ன்றது கூடுதல் பலம். ப்ராபபிள் ஓப்பனிங் சாய்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கூடவே இளம் வீரரான முஷீர் கான், ஷர்ஃப்ராஸ் கானுடைய தம்பி, அண்ணனுக்கு பிட் கிடைக்கல, தம்பிக்கு பிட் கிடைச்சிருக்கு. ஸோ அவரும் ஒரு டாப் ஆர்டர் பேட், ஒரு useful left arm spinner. So அந்த நல்ல பிளேயர்ஸாக பிக் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் பைலா அவினாஷ், இவர் வந்து ஒரு அன்னோன் பிளேயர். அப்படியே விக்கெட் கீப்பர் சைட் போனோம் அப்படின்னு சொன்னால் ஆல்ரெடி பிரப் சிம்ரன் இருக்கையில் அவருக்கு பேக்கப்பாக விஷ்ணு வினோத் ஃப்ரம் மும்பை இந்தியன்ஸ், ஒரு கேரளா பிளேயர், நல்ல ஹிட்டர், இம்பாக்ட் பிளேயராக ரொம்பவே யூஸ் ஆவார். அவர் அப்படியே கொத்திட்டு வந்திருக்காங்க. கூடவே Josh Inglis, World Cup winning டீமில் இருந்த ஒரு wicket keeper batsman, opener, middle ஆர்டர்னு எங்கே இறக்கி விட்டாலும் அடிக்கக்கூடிய ஒரு ஹிட்டர். ஸோ அப்படியே ஆல்ரவுண்டர்ஸ் சைட் போனோம் அப்படின்னு சொன்னால் ஆல்ரவுண்டர்ஸ் ஏகப்பட்ட பேர், கிட்டத்தட்ட ஆக்ஷனில் மட்டும் ஒம்பது ஆல்ரவுண்டர்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. மார்க்கஸ் ஸ்டோயினிஸ் பதினொன்று புள்ளி அஞ்சு கோடிக்கு ஆர்சிபி கூட போராடி போட்டி போட்டு எடுத்துட்டு வந்திருக்காங்க. கூடவே Glenn Maxwell four point two க்ரோர்ஸ்க்கு சரியான ஸ்டீல்னே சொல்லலாம். மீண்டும் பஞ்சாப்க்கு திரும்பிய மேக்ஸ்வெல், ஏன்னா மேக்ஸ்வெல் வந்து பஞ்சாப்ல தான் அவருடைய சுயரூபத்தை காட்டினார். மும்பை இந்தியன்ஸ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுத்திருந்தாலும் பஞ்சாப்ல தான் அவருடைய உண்மையான அதிரடி முகங்கள் வெளிப்பட்டுச்சு ஐபிஎல் கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ மீண்டும் பஞ்சாபுகள் மேக்ஸ்வெல். அடுத்தது அப்படியே போனோம்னா மார்க்கோ யான்சன், மும்பையிலேருந்து எஸ்ஆர்ஹெச்க்கு போய் இப்போ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு பேசிங் பேஸ் பவுலிங் ஆல்ரவுண்டராக பஞ்சாப் கிங்ஸ் வந்திருக்கிறார். ஸோ வந்து வேல்யூபிள் எடிஷன் செவன் க்ரோர்ஸ்க்கு உண்மையிலே வேல்யூபிள் தான். கூடவே ஆரன் ஹார்டி, ஆரன் ஹார்டியை பொறுத்த வரைக்கும் பேஸ் ப்ரைஸ்லேயே தூக்கியிருக்கிறாங்க. ஒரு அட்டகாசமான ஹிட்டர், எங்கே தேவைப்படுறாங்க அங்கே இறக்கி விட்டா அடிக்கக்கூடிய ஒரு பிளேயர், நல்ல ஒரு யூஸ்ஃபுல் ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டர். கூடவே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அமதுல்லா ஓமர் சாய், ஒரு மிடில் ஆர்டர் பேட், ஒரு அட்டகாசமான பேஸ் பவுலிங் ஆல்ரவுண்டர், நியூ பாலில் பவுலிங் போடுவார். ஸோ அவரையும் தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. இத்தனை ஆல்ரவுண்டர்ஸா அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு, மலைக்க வைக்கிற அளவுக்கு ஆல்ரவுண்டர்ஸை வாரி வாரி தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க பஞ்சாப் கிங்ஸு. அடுத்து போனோம் அப்படின்னு சொன்னால் சூர்யான்ஷ் ஷெட்கே. இவர் வந்து மும்பை ரஞ்சி டீமுக்காக நம்பர் சிக்ஸ் பேட்ஸ்மேனாக ஆடி வரக்கூடிய ஒரு ஆல்ரவுண்டர். இவரையும் அப்படியே தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ ஆல்ரவுண்டர்ஸை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ பெரிய லிஸ்ட் இருக்குது. பவுலர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா ஏழு பேர் இருக்கிறாங்க. ஆல்ரெடி அவங்களுக்காக ஆடிட்டு இருந்த அர்ஷதீப் சிங்கை ஆர்டிஎம் பண்ணி பதினெட்டு கோடியில் தூக்கி இருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு பிக். பேசாம இவரை ரீட்டைனே பண்ணியிருந்திருக்கலாம். அதை செய்யாம திரும்ப எயிட்டீன் க்ரோர்ஸ்க்கு ஆர்டிஎம் பண்ணி தூக்கிட்டு வந்திருக்காங்க. So anyhow, Arshdeep is back with Punjab Kings once again. So கூட யூசி சாகலையும் எயிட்டீன் க்ரோர்ஸ்க்கு தூக்கிட்டு வந்திருக்காங்க. வேல்யூபிளான எடிஷன். ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் ஹையஸ்ட் விக்கெட் டேக்கர்ன்ற ஒரு டேகை வச்சிருக்கிற ஒரு அட்டகாசமான லெக் ஸ்பின்னர், பயப்படாமல் பந்தை தூக்கி போடக்கூடிய ஒரு rare quality leg spinner. So அந்த இவர் அப்படியே தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. ப்ளஸ் இவர் மட்டுமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இளம் வீரர்களாக இருக்கக்கூடிய விஜயகுமார் வைஷக் ஃப்ரம் ஆர்சிபி. ஆர்சிபிக்கு கடந்த ரெண்டு சீசன்களாக ஆடிட்டு இருந்தார். கர்நாடகா ரஞ்சி டீமுக்காக ஆடிட்டு இருக்கிறார். அவரை அப்படியே தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. குல்தீப் சென், அவரையும் அப்படியே வளைச்சு தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. சேவியர் பார்ட்லெட், இவருக்கு ஒரு டெபியூ சீரீஸை கொடுக்க இருக்கிறாங்க நம்ம பஞ்சாப் கிங்ஸ். ஸோ அவருக்கு வாய்ப்பு கிடைக்குதான்றதை பொறுத்து தான் பார்க்கணும். கூடவே எல்எஸ்ஜிக்காக ஆடிட்டு இருந்த, எல்எஸ்ஜி டீமால் கண்டெடுக்கப்பட்ட விதர்பா சேர்ந்த பேஸ் பவுலர் யஷ் தாக்கூர், இவர் கொண்டு வந்திருக்காங்க. டுவைன் பிராவோ மாதிரி ரவுண்ட் the ஸ்டம்ப்ஸ்லேருந்து யார்கர்ஸ், வைட் யார்கர்ஸ் போடக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டி உள்ள ஒரு பவுலர், அட்டகாசமான டெத் பவுலிங் ஆப்ஷன். ஸோ அவரையும் டீமுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. கூடவே லாக்கி ஃபர்கசன் ஃப்ரம் நியூசிலாந்து, இவரையும் பேஸ் பிரைஸ்ல தூக்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ ஆல்ரவுண்டர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒன்பது பேர், பத்து பேர், பவுலர்ஸை பொறுத்த வரைக்கும் ஏழு பேர்னு சொல்லி பயங்கரமான ஒரு படையோட களமிறங்க இருக்கிறாங்க. இவங்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் பிளேயிங் லெவன் அப்படின்னு சொல்லி எடுத்தோம்னா ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயமா தான் இருந்தது. இருந்தாலும் இதுக்குள்ள இருந்த ஒரு பிளேயிங் லெவனை சூஸ் பண்ணியிருக்கிறோம். ஓப்பனிங்கை பொறுத்த வரைக்கும் பிரப் சிம்ரன் அண்ட் மார்க்கஸ் ஸ்டோயினிஸ், இவங்க ரெண்டு பேரும் ஓப்பன் பண்ண, ஒன் டவுன்ல ஸ்ரேயாஸ் ஐயர், டூ டவுன்ல கிளென் மேக்ஸ்வெல், நம்பர் ஃபைவ்ல நெஹல் வதேரா, நம்பர் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஷஷாங்க் சிங், நம்பர் செவன்ல மார்க்கோ யான்சன், நம்பர் எயிட்ல பிரார், நம்பர் நைனை பொறுத்த வரைக்கும் அர்ஷதீப், நம்பர் டென்ல சாஹல், நம்பர் லெவன்ல லாக்கி ஃபர்கசன். இம்பாக்ட் பிளேயராக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இம்பாக்ட் பிளேயராக அவங்க கொண்டு வந்திருக்கிற ஆப்ஷன்ஸ் வந்து விஷ்ணு வினோத் மற்றும் சூரியன் ஷெக் ஷெட்கே மாதிரி பிளேயர்ஸை அவங்க வந்து கண்டிப்பாக ஈவன் தேவைப்பட்டால் ஒரு ஹனூர் சிங்கையோ முஷீர் கானையோ கூட அவங்க வந்து அந்த ஆப்ஷனில் கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இவங்களுடைய டீம் செட்டப் இதுதான். ஸோ பஞ்சாப் கிங்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த டைமு நிறைய ஸ்டார் பிளேயர்ஸை உள்ளே கொண்டு வரணும் அப்படின்ற முயற்சி இருந்திருக்குது. அதை வந்து ரிக்கி பாண்டிங் வெற்றிகரமாக செஞ்சிருக்கிறாரு. But we never know. On paper ரொம்பவே ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் சைடாக இருக்கிறாங்க. பட் இவங்க எல்லாரும் கம்பைல் ஆகி ஸ்ரேயஸ் ஐயர் தலைமையில் கப்பு ஜெயிப்பாங்களான்றதை பொறுத்து தான் பார்க்கணும். எல்லாருக்கும் ஒரு பழமொழி தெரியும்னு நினைக்கிறேன், "Too many cooks will spoil the kitchen." அப்படி ஒரு விஷயம் பஞ்சாப் கிங்ஸ்க்கு நடக்காமல் இருந்தால் மகிழ்ச்சி. நடந்துட்டா அதை நம்ம எதுவுமே செய்ய முடியாது. ஸோ ஸ்ரேயஸ் ஐயர் எப்படி இந்த டீலை வந்து சீல் பண்ணுறாரு அப்படின்றதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ ஸோ let's hope Punjab கிங்ஸ்க்கு fortunes இந்த டைம் வந்து பாசிட்டிவாக திரும்பும் அப்படின்னு சொல்லி நம்பலாம். The most inconsistent team in the I P L may become the most consistent with the likes of Shreyas Iyer being captain. So இப்போ சொல்லுங்க, பஞ்சாப் கிங்ஸ் எந்த எந்த வீரர்களை வந்து எடுத்தது சூப்பரான பை அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்றீங்க? ஸ்ரேயஸ் ஐயருக்கு twenty six point seven five என்னை பொறுத்த வரைக்கும் வர்த் இல்லைன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பதில்களை கமெண்ட் செக்ஷன் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம ஸ்போர்ட்ஸ் செவன் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க டு கெட் எக்ஸ்ட்ரா நோட்டிஃபிகேஷன். தொடர்ந்து நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்களை பாருங்க. தொடர்ந்து ஸ்போர்ட்ஸ் செவன் குடும்பத்தோட இணைந்திருங்கள், தோள் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.